அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். தங்கம் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கிராமுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் ஜெயலானி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ஜெயலானி, இந்த விலை உயர்வு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். பங்குச்சந்தையில் நிலவக்கூடிய நிச்சயமற்ற சூழல் காரணமாக தங்கத்தின் விலை என்பது ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வரும். இந்த சூழ்நிலையில் கடந்த சில மாதங்களாகவே தங்கத்தின் விலை என்பது வரலாறு காணாத அளவிற்காக உச்சத்தை தொட்டு வருகிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலை என்பது உயர்வை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக ஒரு சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் வரையிலாக தங்க நகையின் விலை என்பது உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய விலையிலிருந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்று ஒரு கிராம் தங்க நகையின் விலை நாற்பது ரூபாய் உயர்ந்து பனிரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் தங்க நகை என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போன்று ஒரு சவரன் தங்க நகைக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் உயர்ந்து தற்போது ஒரு சவரன் தங்க நகை தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தங்க நகையின் விலை என்பது உச்சத்தில் இருந்து வருவது பொதுமக்களிடையே வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. மற்றொரு புறத்தில் தங்கத்தின் விலைக்கு ஈக்குவலாக வெள்ளியின் விலை என்பதும் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக வெள்ளியின் விலை நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் குறைவாக இருந்த சூழ்நிலையில் தற்போது வெள்ளியின் விலையும் வரலாறு காணாத அளவிற்காக ஒரு கிராம் இருநூறு ரூபாயை நெருங்கக்கூடிய அளவிற்காக வெள்ளியின் விலை என்பது உயர்வை சந்தித்து வருகிறது. நேற்றைய விலையிலிருந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது வெள்ளியின் விலை என்பதும் ஒரு கிராமிற்கு மூணு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை என்பது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிலோவிற்கு மூவாயிரம் ரூபாய் வெள்ளியின் விலை என்பது உயர்ந்து தற்போது ஒரு கிலோ வெள்ளியின் விலை என்பது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வெள்ளி என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பொதுவாக தமிழக மக்கள் மத்தியில் தங்கம் மற்றும் வெள்ளியில் தங்களது பொருட்களை வாங்க வேண்டும், அதில் சேமிப்புகளை செலுத்த வேண்டும் என அதிகமாக ஆர்வம் காட்டுவார்கள். அதே போன்று தங்களது வீடுகளில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கும் இது போன்ற ஆபரண நகைகளாக தங்கத்தையும் வெள்ளியையும் வாங்கி சேமித்து வைக்க வேண்டும் என எண்ணுவார்கள். ஆனால் தற்போது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்பது தொடர்ந்து உச்சத்தை சந்தித்து வருவது அவர்களிடத்தில் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.